Out of topic. So
Jyothika madam, நிறைய சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க. இங்க தான் மீனாட்சி நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறீங்க, போல்டா ஃபைட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தா கையில பவர் நிறைய இருக்கும். ஏன் வந்து நீங்க பாலிடிக்ஸ் வரக்கூடாது அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
யாருமே கேட்கலங்க.
ஏதாவது கட்சியில கேட்டா நீங்க சொல்லிருக்கீங்களா?
இல்லை, இப்போதைக்கு பிளான் இல்லைங்க. என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. They are in 12th and giving board exams, and நான் இப்போது அதையும் இந்த ஒர்க்லேயே பேலன்ஸ் பண்ணுறேன். I have come to fitness, so மெதுவாக ஒரு one one step at a time, but politics, no, no chance.
Madam, first உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க, thank you.
Madam, நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க. ஜோதிகா மேடம்னா எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனு, சரிங்களா? ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் it ஆ இல்லை, ஆமாம், 5 வருஷத்தை, சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station. சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. அது ஒரு it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I don't know. Sometimes நம்ம privately also we vote. அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicized. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space.
Ma'am, next எப்போ இங்கே சூர்யா அண்ட் ஜோதிகா காம்போ எப்போ எதிர்பார்க்கலாம்?
அந்த மாதிரி கதை வரலைங்க. We are waiting. நாங்கள் இப்போ we are waiting for almost 10-15 years for the right story to come. அந்த நல்ல கதை வந்துச்சுன்னா we are waiting to work together, but அப்படி எதுவுமே வரல.
இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் ஸோ விமனோட அவங்களோட கரியர் அண்ட் ஜாப் வந்து ஆஃப்டர் மேரேஜ் அண்ட் கிட்ஸ் வந்து டோட்டலாக வந்து ஒரு ஹோல்ட் ஆகிடும். அதை தான் ரீசனாகவே சொல்லுவாங்க. But according to you, after marriage and after கிட்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் பிஃபோர் மேரேஜ் பண்ண கேரக்டர்ஸை விட, உங்களோட ரியல் லைஃப் ஃபிட்னஸ் இதெல்லாம் விட, இப்போ உங்களோடது ஈவன் ஜென்ரலாக இருக்கிற விமனுக்கே பயங்கர இன்ஸ்பிரேஷனாக உங்கள் கேரக்டர்ஸ்லாம் ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இந்த பேலன்ஸ் எங்கே கொண்டு வந்தீங்க? எங்கே நீங்கள் இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க, this is me அப்படின்னு?
ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் actually I met a lot of real life women. மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட mother in law, my sister in law, அது ஆர் their friends, ஊர்லேருந்து நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. So I met the real kind of women then, and I realised அவங்க இல்லைன்னா nothing runs, nothing works without them. பசங்களோட படிப்பு இருந்தாலும் சரி, or husband going for his job, they are there behind. இந்த டப்பா, சாப்பாடு, லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணுறதுலேருந்து everything, even a child's fitness, everything has a mother behind it. So இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் பார்க்கும்போது I realise, okay, this is where I also belong. I am also in that zone, and இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் ப்ளே பண்ணணும். And like I say, cinema has a lot to do with luck. It also comes to me, and I'm very, very happy and lucky that I get to choose such kind of roles also. So I always feel along with your choices, luck is a very important factor.